உதிரப்போக்கை ஈடு கட்டும் உளுந்துக்கார சட்னி குருபாகமாக எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி மாதவிடாய் காலங்களில் இருக்கிற பெண்கள் வாரம் 2 நாளாவது இந்த குருபாகத்தை எடுத்துக்கோணுங்க. நான் மாதவிடாய் காலத்தில் இருந்தப்போ இந்த மாதிரி எடுத்து பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு தான் உங்க முன்னாடி வைக்கிறனுங்க. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, வர மிளகாய் காம்போட எடுத்துக்கோணுங்க இந்த மாதிரி. அது கூட உளுந்துங்க, உளுந்து, அப்புறம் பெரிய வெங்காயம், தக்காளிங்க. இதை போட்டு நல்லா மரச்செக்கு நல்லெண்ணெயில் வறுத்து எடுத்து இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பும் போட்டு அம்மிக்கல் ஆசனத்தை குருவித்தையை பயன்படுத்தி அரைச்சி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. சக்தி சுவையும் நிறைஞ்சதா நம்மளுக்கு நிறைய சாப்பிடணும்னு ஆசை வருங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் பல வருஷமாக பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு தான் உங்கள் முன்னாடி வைக்கிறோங்க. நீங்களும் உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்திக்கிங்கன்னு ஒரு பொதுநல நோக்கோட உங்கள் முன்னாடி வைக்கிறோமுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜென்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.